ஹலோ நண்பர்களே, குவைத்தில் வேலை செய்யக்கூடிய வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு பல கம்பெனிகள் சரியான முறையில் விடுமுறை கொடுப்பதில்லை. இதனால் ஏர்செல் அப்படிங்கிற பிளாட்ஃபார்மில் கட்டாயமாக முதலாளிகள் தொழிலாளர்களுக்கு வழங்கக்கூடிய வாராந்திர விடுமுறை எத்தனை நாள், எவ்வளவு நேரம் ஒரு நாளைக்கு வேலை, பொது விடுமுறை அப்படிங்கிறது கொடுக்கப்படுதா அப்படிங்கிற விவரங்களை பதிவேற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவறக்கூடிய கம்பெனிகளினுடைய உரிமங்கள் வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. குவைத்தில் கடந்த ஒன்றரை வருஷத்தில் மட்டும் பத்தாயிரத்திற்கும் அதிகமான நபர்கள் நெஞ்சு வலி, இதய நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறதா அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல் வெளியாக இருக்குது. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் நர்ஸ் வேலைகளில் ஆட்சேர்ப்பு மோசடி வந்து நடந்திருக்கு. குவைத் மேல்முறையீட்டு நீதிமன்றம் சுகாதார அமைச்சக நர்சிங் ஆட்சேர்ப்பு பெயரில் மனித கடத்தல் செய்ததற்காக இந்திய மற்றும் சூடானிய நிறுவனங்களுக்கு மூவாயிரம் தினார் அபராதம் விதிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கில் பிடிபட்ட தந்தை மகனுக்கு விதிக்கப்பட்ட சிறை தண்டனையை ரத்து செய்து தலா பத்தாயிரம் ரூபாய் அபராதம், பத்தாயிரம் தீனார் அபராதம் வந்து விதிச்சிருக்காங்க. இந்த வழக்கு சுகாதார அமைச்சகத்தில் பணிபுரியும் அறுபதுக்கும் மேற்பட்ட வெளிநாட்டு நர்ஸ்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் தொடங்கப்பட்டு தற்பொழுது அதில் முடிவுகள் வந்து கிடைச்சிருக்கு. அவர்கள் சம்பளத்தின் ஒரு பகுதியை நிறுவன உரிமையாளர்களுக்கு வந்து கட்டாயமாக வழங்கணும் அப்படிங்கிறது மாதிரியும் இந்த நர்ஸ்கள் வந்து குற்றம் சாட்டியிருந்தாங்க. தற்பொழுது வெளிநாட்டிற்கு, அதாவது குவைத்திற்கு வரக்கூடிய நபர்கள் வந்து சரியான நிறுவனங்களை தேர்ந்தெடுத்து உங்களுடைய விசாக்களை வந்து பெற்று வாங்க. இந்த மாதிரி மோசடி கும்பல்களில் போயிட்டு யாரும் சிக்கிறாதீங்க. அடுத்து குவைத்தில் போக்குவரத்து மீறல் செய்யக்கூடிய நபர்களுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவைத் போக்குவரத்து துறை அறிவித்துள்ள தகவலின் அடிப்படையில் தவறான முறையில் முந்தி முந்தி செல்வது, போக்குவரத்தை குறைக்கும் வகையில் வாகனம் ஓட்டுவது, அதே போல் நிறுத்தக்கூடாத இடங்களில் வாகனத்தை நிறுத்துறது, சிக்னல்களில் ஃபோனை யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான தவறுகள் செய்யப்படக்கூடியவங்களுக்கு கடுமையான அபராதங்கள் விதிப்பதோடு அவர்களுக்கான அந்த டிரைவிங் லைசன்ஸ், அதே போல் காரினோட உரிமங்கள்லாம் வந்து ரத்து செய்வதற்கான ஏற்பாடுகள் வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஸோ குவைத்தில் வாகன ஓட்டிகள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதிரியான தவறுகளில் ஈடுபடாதீங்க. அடுத்த தகவல், குவைத்தில் கடந்த ஒன்றரை வருடத்தில் மட்டும் பத்தாயிரத்தி இரநூறு பேருக்கு இதய நோய் தாக்கம் வந்து ஏற்பட்டிருக்கிறதா குவைத்தினுடைய ஹார்ட் அசோசியேஷன் நடத்திய ஆய்வில் வந்து தெரிய வந்திருக்கு. இதய நோயாளிகளில் அறுபத்தைந்து சதவீதம் பேர் உயர் ரத்த அழுத்தமும் ஐம்பத்தைந்து சதவீதம் பேர் நீரிழிவு நோயாலையும் பாதிச்சிருக்கிறது வந்து தெரிஞ்சிருக்கு. ஸோ குவைத்தில் இந்த மாதிரி வேலை செய்யக்கூடிய நபர்கள் நம்முடைய ஆரோக்கியத்திற்கு என்னென்ன செய்யணுமோ க சரியான முறையில் சாப்பிடுங்க, தண்ணீர் அதிகமாக குடிங்க, அதே போல் யூரின் வந்து சரியான டயத்திற்கு வந்து போயிருங்க. வேலை எவ்வளோ இருந்தாலும் யூரின் போகாமல் இருக்கிறதுனால நம்முடைய உடல் பாகங்கள் எல்லாமே செயலிழந்துக்கிட்டு இருக்கும். ஸோ முடிந்த வரைக்கும் குவைத்தில் உங்களுடைய தெரிந்தவர்களுக்கு கட்டாயமாக இதை அனுப்பி தெரியப்படுத்துங்க. அடுத்த தகவல், குவைத்தில் இனிமேல் வெளிநாட்டு தொழிலாளர்களினுடைய ஓய்வு நேரம், அவர்களுக்கு டெய்லி எத்தனை மணி நேர வேலை, அவர்களுக்கு விடுமுறை நாட்கள், அதாவது பப்ளிக் ஹாலிடே வந்துச்சுன்னா விடுமுறை விடப்படுமா இல்லையா அப்படிங்கிற முழு தகவல்களையும் அஷல் அப்படிங்கிற போர்ட்டலில் முதலாளிகள் வந்து பதிவு செய்யணும். அது பதிவு செய்யாத முதலாளிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். அதேபோல் அந்த தகவலின் அடிப்படையில் தொழிலாளர்களுக்கு சரியான முறையில் விடுமுறை, அவர்களுக்கான வேலை நேரம் எல்லாமே கொடுக்கப்படுதா அப்படிங்கிறதும் இன்ஸ்பெக்ஷன் மூலமாக செக் பண்ணப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. வெளிநாட்டவர்களுக்கு ஒரு ஆதரவான சூழல் இந்த ஆஷல் அப்படிங்கிற போர்ட்டல் மூலமாக நமக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. வீடியோ பார்க்குறவங்க உங்களுடைய கம்பெனிகளில் சரியான டயத்திற்கு உங்களுக்கு விடுமுறை, சரியான நேரம் உங்களுக்கு ஒரு நாளைக்கு வேலை வாங்குறாங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காம லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பிவிடுங்க.